ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ஏடிஎம் கார்டு இல்லாதவங்க யாருமே இல்ல அப்படி ஏடிஎம் கார்டு உங்ககிட்ட இருக்குதுன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் தராங்க அது எப்படி தராங்க சார் ரெண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் தராங்க அது ஒரு ரூபா கூட நீங்க செலவு பண்ணத்தால உங்க ஏடிஎம் கார்டு உங்ககிட்ட இருந்தா போதும் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு இருந்தாலே உங்களுக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் தராங்க இது வந்து ஸ்டேட் பேங்க்கில் மட்டும்தான் தராங்களா சார் கேட்டிங்கனாக்கா அனைத்து வங்கி நேஷனைஸ்ட் பேங்க்கு அண்டு ப்ரைவேட் பேங்க் எல்லா பேங்க்குமே இந்த செல்லுபடியாகும் இந்த திட்டம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுறேங்க இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுவோம் நீங்களும் மிஸ் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்போ நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உடனே கிடைக்கும் இந்த திட்டம் பத்தி பாத்தீங்கன்னா ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவர் சொல்லுவாங்க இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்ச வரைக்கும் கொடுக்குறாங்க உங்கள் ஏடிஎம் கார்டு இருந்தாலே போதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ் போடுங்க சார் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் போடுங்க சார் உங்களுக்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு மட்டும் இருந்தால் போதும் நீங்கள் ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் பெற முடியும் இதற்கான டாக்குமெண்ட் என்ன இதற்கு எப்படி அப்ளை பண்ணோம் நம்ம பேங்க்கில் போய் எப்படியே ப்ரொசர் ப்ரொசீட் பண்ணணுன்றதாக பார்க்க போறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம் கார்டு நம்ம வச்சுருக்கோம் இது வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு பேங்க்கும் ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்காங்க இந்த ஏடிஎம் கார்டுக்குன்னு பார்த்தீங்கனாக்கா ஆண்டுக்கு ஒரு வரை வந்து ஒரு அமௌண்ட்டு டெபிட் பண்ணுவாங்க குறஞ்சதுலேருந்து நானூற்றம்பது ரூபா இருந்து ஐநூறுரூவா ஆறுநூறுவா உங்கள் கார்டோட வேல்யூ வீசா மாஸ்டர் ரூபே பிளாட்டினம் கோல்டு சில்வர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அது மாதிரி கார்டுக்கு நீங்கள் மாதம் வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட் வந்து பிடிப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஜென்ரலான ஒரு ஏடிஎம் கார்டு இருக்குது ரூபே ஏடிஎம் கார்டு இதுக்கு எனக்கு மாதம் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா ஆறுநூற்றி

நீங்கள் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு அந்த ஆக்சிடென்டில் டெத் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க ஆக்சிடென்ட்டில் டெத் ஆகலை எனக்கு அடிபட்டுச்சு மேஜரான இஷ்யூனால எனக்கு ரொம்ப அடிபட்டுருக்கு எவ்வளோ கவரேஜ் கிடைக்கும் சார் நான் ரெண்டு லட்ச வரைக்கும் கொடுப்பாங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம் உங்களா உங்கள் விபத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க முப்பதாயிரம் கூட கொடுக்கலாம் உங்களோட கார்டு வேல்யூ பேஸ் பண்ணி தான் இருக்குது உங்களோட கார்டு வந்து பிளாட்டினமா இருக்குது இல்லைன்னா ரூபே டெபிட் கார்டாக இருக்குன்னா அதுக்கான இன்சூரன்ஸ் கவர் கவர் ஆகுது இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் எங்கே போய் நம்ம அப்ரோச் பண்ணலாம் இதற்கான டாக்குமெண்ட் என்னென்னு பார்க்கலவங்க இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பேங்க்குக்கும் காமனாக இருந்தால் எஸ்பிஐ ஹெச்டிஎஃப்சி இந்தியன் பேங்கு பேங்க் ஆஃப் பரோடா இண்டியன் ஓவர்சீஸ் பேங்க் எல்லாமே இது ஏடிஎம் கார்டு வச்சுருக்கங்களுக்கு கிளைமு இன்சூரன்ஸ் கிளைம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இது வந்து நாமினி மஸ்ட் லீகல் நாமினி தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் யாருன்னா இன்டிமேட் த பேங்க் அபவுட் த டெத்து வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் பேங்க்குக்கு வந்து இது மாதிரி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லிடணும் யார் சொல்லணும் நாமினி தான் சொல்லணும் சப்மிட் த ரெக்கமெண்ட் டா ரெக்யர்டு டாக்குமெண்ட் வித்தின் சிக்ஸ்டி டேக்குள்ளே நீங்கள் ரெக்கவர்ட் டாக்குமெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளைமிங் ஏடிஎம் கார்டு இன்சூரன்ஸ் ஆஃப்டர் த டெத் இன்க்ளூடு நாங்கள் இது மாதிரி ஆக்சிடெண்ட்டில் ஒரு டெத் ஆகிட்டார் அவருக்கு வந்து இந்த அமௌண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாக்குமெண்ட் இருக்குது அந்த டாக்குமெண்ட்டு அறுபது நாளுக்குள்ளே உங்கள் பேங்க்கில் செட் பண்ணோம் டெய்லி கம்ப்ளீட்டாக டியூலி கம்ப்ளீட் த கிளைம் கிளைம் ஃபார்ம் அந்த வந்து ஃபார்ம்னு ஃபார்ம்னு இருக்கும் இருக்கும் பேங்க் சைடில் அதை வாங்கி நீங்கள் பண்ணி தரணும் ஒரிஜினல் டெத் சர்டிஃபிகேட் வேணும் கம்ப்ளீஸ்ட் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க எஃப்ஐஆர் பஞ்சம் இன்கொயர்டு எஃப்ஐஆர் காப்பி கேட்டிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஃப்ஐஆர் காப்பி காண்டாக்ட் டீட்டெயில் ஆஃப் த நாமினி கான்டக்ட் டீட்டில் அவங்களோட டீட்டெயில் ஆதார் கார்டு பேன் கார்டு அது மாதிரி கேட்டுருக்காங்க டீட்டெயில் ஆஃப் டெபிட் கார்டு உங்கள் டெபிட் கார்டு இருக்கலாம் அந்த டெபிட் கார்டை நீங்கள் கொடுக்கணும் நியூஸ் பேப்பர் கட்டிங் இப்போ ஆக்சிடென்ட் நடந்தது ஆக்சிடென்ட்டு இன்சூரன்ஸுக்கு அதாவது நியூஸ் பேப்பரில் ஒரு பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்து அந்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கட்டிங் கேட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டலைசேஷன் பேப்பர் அட்மிஷன் சம்மரி இதெல்லாம் கேட்டிருக்காங்க யார் இறந்தாங்களோ அவங்களோட ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கான அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க லீகலா சர்டிஃபிகேட் இஃப் கார்டு கார்டு ஹோல்டர் நாட் அப்டேட்டட் நாமினி டீடைல் வித் பேங்க் நான் இது மாதிரி இது மாதிரி லீலா சர்டிஃபிகேட் எது கேட்குறாங்கன்னா நாமினி டீடெயில் அப்லேட் பண்ணாதவங்களுக்கு மட்டுந்தான் நீ லீலா சர்டிஃபிகேட் சேலரி ஸ்லிப் ஆர் அவர் கா இன்க்ராப் சர்டிஃபிகேட் கேட்டுருக்காங்க இஃப் அப்ளிக்கபிள் நீங்கள் வந்து சாலரி ஸ்லிப்பு அது இல்லை அவங்களே வச்சுருப்பாங்க டிரைவிங் லைசன்ஸ் இஃப் த கார்டு ஹோல்டர் கம்பல்சரி டிரைவிங் லைசன்ஸ் வேணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் இருந்துது தான் நீங்கள் பேங்க்கில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் ஃபஸ்ட்டு முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் கிளைம் ஃபார்ம் அப்ளை பண்ணுங்கள் இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ இன்சூரன்ஸ் கிடைக்கும் எந்த பேங்க்லையும் இல்லைன்னு சொல்லவே முடியாது கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எல்லா பேங்க் போட்டிருக்காங்க இது எஸ் பி ஐ கரெக்டா கொடுத்திருக்காங்க ஆர் பி ஐ கைட் லைன் பிரகாரம் எல்லா பேங்க்லுமே கவர் ஆகுது இதுதான் ப்ரொசீஜர் கிளைம் ஃபார்ம் ஃபார் த இன்சூரன்ஸ் இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரு இதை கூட நீங்கள் என்ன வைக்கணும்னா கிளைம் ஃபார்ம் வைக்கணும் அது வந்து பார்த்தீங்கனாக்கா இது எலிஜிபிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களோட பேங்க் சைட்லேருந்து நீங்கள் பார்த்து டெபிட் கார்டு வந்து ஃப்ரீ லைஃப் இன்சூரன்ஸ் கவர் அவுட் எனி பாலிசி நீங்கள் எதுவாக தனியாக பாலிசி போடணும்னு அவசியம் இல்லை நீங்கள் டைரக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து கொடுத்துருக்க ஒரு டீட்டெயில் தான் இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைவருக்குமே ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்காங்க அந்த ஏடிஎம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயர்லி ஒன்ஸ் ஆன்ல மெயின்டன் சார்ஜ் படிப்பாங்க அந்த ஏஎம்சிக்கான சார்ஜஸில் ஒரு பகுதி இன்சூரன்ஸுக்கு போகுது இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை தான் நாம் க்ளைம் பண்ண போகிறோம் இதை பற்றி இது வரைக்கே தெரியாதவங்க டெஃபனெட்டாக அதை பற்றி மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும் சார் என்ன டீட்டெயில் வேணும் சார்ன்றத பார்க்கணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாம்பளே பேங்க்குக்கு போயிட்டு பேங்க்கில் போய்ட்டு எப்படி அப்ளை பண்ணலாம் என்ற ப்ரொசீஜர் எல்லாமே கேட்டுட்டு உடனே வீடியோ போடுறேன் நீங்கள் கேட்கறத வச்சு தான் நம்ம அப்லோச் பண்ண முடியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்க டெஃபனட்டாக ஹெல்ப் பண்ணுறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுக்கூடிய சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க தேங்க் யூ